Mysore pak செய்கிறதுக்கு மாஸ்டர் அடுப்பு பற்ற வச்சிட்டாரு. இந்த மைசூர் பாக்குக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆயில் ஒரு லிட்டர் எடுத்திருக்கோம். ரெண்டு அடுப்பு வச்சுருக்காரு மாஸ்டர். ஒரு அடுப்பில் வந்து ஆயில் நல்லா கொதிக்க வைக்கிறாரு. ஒரு லிட்டர் ஆயில் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் நெய் கூட ஊற்றி நீங்கள் நெய் ஊற்றி கூட செய்யலாம். ஆனால் பட்ஜெட் இல்லாதனால நாங்கள் ஆயில் ஊற்றி செய்கிறோம். ஒரு லிட்டர் ஆயில். இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ ஜீனி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க வைக்கணும். பாகு மாதிரி காய்ச்சணும். அதுக்காக இந்த அடுப்பில் ஒரு வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கார். அந்த அடுப்பில் ஆயில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த அடுப்பில் சர்க்கரை பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து தொட்டு பார்க்குறாரு. அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும், கையில் பசை மாதிரி ஒட்டணும். அதுக்காக மாஸ்டர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. இப்போ மாஸ்டர் வந்து கடலை மாவை ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம். கடலை மாவை அதில் கொட்டி நல்லா கலக்க போகிறாரு. அரை அரை கிலோ கடலை மாவு. mysore pak பார்த்திங்கன்னா அரை கிலோ கடலை மாவுக்கு ஒன்றரை கிலோ ஜீனி, அந்த ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு.
நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆயில் நல்லா கொதிச்சிருச்சு. அந்த ஆயிலை மொண்டு இதில் ஊற்றுறாரு. ஆயில் மூண்டு ஊற்றுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மோண்டு ஊற்றிக்கிட்டே இருக்கார். ஊற்றி நல்லா கிண்டுறாரு. மறுபடியும் கொஞ்சம் மோண்டு அதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமாக மோண்டு ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கார். நல்லா பொங்கி வருது அப்படியே பார்க்குறதுக்கு. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கார் மாஸ்டர்.
மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து ஆயில் அதுலேருந்து மூண்டு ஊற்றி மறுபடியும் கிண்டுறாரு. மீன் போயிட்டுருக்கு, வேறு ஒன்றும் இல்லை அந்த சவுண்டு. மறுபடியும் ஆயில் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கார். நெய் உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிங்க. இப்போ அதை நல்ல பதத்துக்கு வந்தோடனே அப்படியே தூக்கி நம்ம பாத்திரத்தில் ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா பொங்கி வரும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நேரம் ஆறணும். கொஞ்சம் நல்ல பதமாக கொஞ்சம் ஆறின அப்புறம் நாம் ஸ்லைஸ் போட்டு சாப்பிட வேண்டியது தான். Mysore pak ரெடி. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறமா தான் நம்ம கொட்டணும். கொஞ்சம் நல்லா ஆறணும்.
Mysore pak ரெடி ஆயிடுச்சு. மைசூர் பாக்னா வாயில் போட்டால் கரையணும், அதான் நல்ல mysore pak. இந்த mysore pak எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
அருமையாக இருக்குது. வாயில் போட்டோன்னா அழகாக அப்படியே கரைஞ்சி உள்ளே ஓடிடுச்சு. சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.